என் இனிய சகாக்கள், இதனோட புது ப்ராஜெக்ட் Suzuki Max 100 R revamp. இதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சாப்டர் வைஸ் கேட்டகரிஸ் பண்ணியிருக்கேன். அதுலேயுமே சப் கேட்டகரிஸ் அசம்பிளிஸ் எல்லாம் இருக்குது. நாம் இப்போ இருக்கிறது வந்து சாப்டர் 14. அதில் இன்றைக்கி ஃப்ரேம், இன்ஜின், அப்புறம் பாடி, இது மூணும் மாட்ட போகிறோம். பார்ட் 1ல் இருக்கிறோம். இதுதான் இன்ஜினோட மூணு மவுண்டிங். இந்த செகண்ட், தேர்ட், இந்த மூணு மவுண்டிங்கில் தான் மொத்த இன்ஜினுமே சீட்டாகி இருக்கும். இன்ஜினை எடுத்துகிட்டு லைட்டாக டில் பண்ணிக்கோங்க. திருப்பிட்டு அப்படியே மாட்டினா தான் இதை மாட்ட முடியும். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டில் சீட் பண்ண பாருங்கள், அதுக்கப்புறம் பேக்கில் சீட் பண்ண பாருங்கள். அப்புறம் இதில் வேறு என்ன ரூல்னால், நட்டு போல்ட்டை வந்து இதில் ஒரு அரேஞ்ச்மெண்ட் படி தான் மாட்டணும். ஏன்னா எல்லாமே போல்ட் வந்து வண்டியோட லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு ஃபேஸ் பண்ணி தான் இருக்கும். மேக்ஸிமம் எல்லாமே வந்து நட்டு வந்து வண்டியோட ரைட் சைடு தான் வரும். அதனால் நீங்கள் சீட் பண்ணிட்டீங்கன்னா இந்த டைரக்ஷன் வண்டியோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருந்து ரைட் ஹேண்ட் சைடை பார்த்து எல்லா போல்ட்டை மாட்டுங்க. நட்டு வந்து ரைட் ஹேண்ட் சைடு வரும். இது வந்து 12 mm ஸ்பேனர் வச்சு டைட் பண்ணோம். இதை ஃபஸ்ட்டு சின்னதாக இருக்கிற நட்டு போல்ட்டு வந்து ஃப்ரண்ட்டில் வரக்கூடியது. இதை பொசிஷன் பண்ணிவிட்டு சும்மா நார்மல் ஹேண்ட் டைட்டன் மட்டும் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு தேவைன்னா த்ரெட் லாக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சம் லூஸ் ஆகாமல் இதை பிடிச்சிக்கும். இது முடித்ததுக்கு அப்புறமா பின்னாடி வாங்க. பின்னாடி வந்து ரெண்டு மவுண்டிங் வரும். ஒன்று வந்து இன்ஜின் ஃப்ரேம் மேலே, இன்னொரு மவுண்டிங் பார்த்தீங்கன்னா ஃபுட் ரெஸ்ட்டுக்கு கீழே வரும். இது நார்மல் ஹேண்ட் டைட் பண்ணிக்கோங்க. இது வந்து செகண்ட் மவுண்டிங். ஏன்னா இது வச்சிங்கன்னா உங்களுக்கு வெயிட் கம்மியாக இருக்கும், கீழே உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி மாட்டிக்கலாம். கீழே ஃபுட் ரெஸ்ட் அசம்பிளியில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நார்மலாக ஃப்ரேம் கூட அசம்பிளாக இருக்கும், 13 mm ஸ்பேனு. இது வந்து ஃப்ரேமு, ஃபுட் ரெஸ்ட்டு, அப்புறம் இன்ஜின், இது மூணுமே சேர்த்து கனெக்ட் ஆகும். இது எல்லாத்தையுமே நட்டு போல்ட்டை வச்சு மொத்தம் மூணு மவுண்டிங்கும் டைட் பண்ணிக்கோங்க. இது முடிச்சதுக்கப்புறமா டேங்க் வந்து ஆல்ரெடி ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கும் நிறைய bike கில். ஏன்னா பழைய bike கு ஆல்ரெடி ஃபியூல் காக்கில் ஒரு ஃபில்டர் இருக்கும். இருந்தாலும் செகண்டரி ஃபில்டர் இதை யூஸ் பண்ணுங்கள். இதுக்கு ஹோஸ் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக வாங்கி போடுங்க. மேக்ஸிமம் ஹீரோ ஹோண்டாவில் பெரிய சைஸ் ஹோஸ் போட்டிங்கன்னா இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த ஃபில்டர் எண்டில் வந்து அப்சைஸ் பண்ணியிருப்பாங்க. கார்பரேட்டர் எண்டுலேயும் ஃபியூல் டேங்க் இருக்கிற எண்டுலேயுமே நார்மல் சைஸிங்கில் இருக்கும். 17 ரூபா வரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு லென்த்து கம்மியாக இருந்துச்சுன்னா நார்மல் சைஸிங் இருக்கிற இடத்துல கட் பண்ணி போடுங்க. அப்புறம் இந்த கார்பரேட்டர் மாட்டுறது வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி ரிங் வரும். இந்த கிளாம்பை ஃப்ரண்ட்டில் வந்து நான் வந்து ஃப்ளாஞ்ச் வச்சு மாட்டியிருப்பேன். ஏன்னா ரெண்டு பக்கமே நீங்கள் ரிங் வச்சு மாட்டலாம். அதில் என்ன விஷயம்னா இதில் ஏர் ஃபில்டர் கலத்திட்டு மாட்டினா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் ஏர் ஃபில்டர் ஆல்ரெடி மாட்டிட்டேன். ஏன்னா நான் ஆல்ரெடி கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் ரூம்லேயே இருந்து மாட்டினேன். அதனால் அங்கே இங்கேன்னு இருக்கும்னு சொல்லி ஃபுல்லாக மாட்டிட்டு தான் நான் கீழே கிரவுண்டுக்கு கொண்டு வந்தேன். அப்புறம் இந்த ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா ஃப்ளாஞ்ச் ஏரியாவில் கார்பரேட்டோட ஃப்ளாஞ்ச் ஏரியா தான் ஃபஸ்ட்டு மாட்டியிருக்கணும். மாட்டிட்டு இந்த கிளாம்ப் மட்டும்தான் சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் எங்ககிட்ட இந்த வீடியோஸ் எல்லாம் ரொம்ப மிஸ் ஆகிடுச்சு. அதனால் இருக்கிற வீடியோ வச்சு தான் இது ஃபுல்லாக மேனேஜ் பண்ணியிருப்பேன். இந்த ஸ்க்ரூ ஃப்ரண்ட்டில் ரெண்டு போட்டுக்கோங்க, அது இந்த வீடியோஸில் இருக்காது. போட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த கிளாம்பை டைட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் உள்ள கிளாம்ப் நான் ஆல்ரெடி டைட் பண்ணிட்டேன்.
ப்ராப்பர் ப்ரொசீஜர் என்னென்னா, ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஃப்ளாஞ்ச் ஏரியாவை ஸ்க்ரூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கார்பரேட்டரோட இந்த ரெண்டு கிளிப்பையும் மாட்டிட்டு அப்புறம் தான் ஏர் ஃபில்டர் மாட்டணும். அது முடித்ததுக்கப்புறமா ஆயில் பம்போட இந்த கனெக்ஷன், இதுக்கு வந்து மேலே பார்த்தீங்கன்னா 8 mm யூஸ் பண்ணணும். கீழே லாக் பண்ணுறதுக்கு வந்து 10 mm வச்சு லாக் பண்ணணும். எந்த பொசிஷன் வேணுமோ அந்த பொசிஷனில் லாக் பண்ணிவிட்டு பொசிஷன் பண்ணிவிட்டு அப்புறம் 10 mm வச்சு லாக் பண்ணணும். அப்போ உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கும். இதை ஃபுல்லாக அட்ஜஸ்ட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இது வந்து ஆக்சிலரேட்டர் கேபிள். ஆக்சிலரேட்டர் கேபிளை இதில் இன்சர்ட் பண்ணி பம்பு கூட கனெக்ட் பண்ணணும். இதில் மெயின் விஷயம் என்னென்னா, ஆக்சிலரேட்டர் கேபிள் அதாவது த்ராட்டில் கேபிள் வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகும். ஒன்று வந்து கார்பரேட்டர் யூனிட்டுக்கு போகும், இன்னொன்று வந்து நேராக ஆயில் பம்புக்கு வரும். நீங்கள் ஆக்சிலரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆயில் பம்போட இன்புட் அவுட்புட் ரெண்டும் லைட்டாக வேரியேஷன் ஆகும். speed க்கு ஏற்ற மாதிரி உள்ள ஒரு கேம் மெக்கானிசம் இருக்கும். அதுதான் ஆயில் அப்படியே பம்ப் பண்ணி ஃபீட் பண்ணும். அப்புறம் கம்பஷன் ஏரியாவில் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி பேரிங்ஸை கூல் பண்ணும். இப்படி தான் ஆயில் பம்போட மெக்கானிசம் நடக்கும். இந்த கேபிள் கூட இந்த மாதிரி ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப் ஒரு இது இருக்கும். இதுதான் வந்து அதை இழுக்கும். ஏன்னா அதுதான் நான் கலத்துறப்பவே சொன்னேன், மேக்ஸிமம் பார்ட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க, ஏன்னா கிடைக்காது. இதே மாதிரி எல்லாம் alter பண்ணுறது எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ஸ்டட்டை போட்டுட்டு அந்த ஆக்டிவேட்டர் லிவர் மெக்கானிசத்துக்குள்ளே கரெக்டாக லாக் பண்ணிடுங்க. இதில் ஒரு கண்டிஷன் இருக்குது, என்னென்னா இது ஃபுல் த்ராட்டலில் இருக்கிறப்போ இதில் ஒரு சின்ன கோடு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஃபுல் த்ராட்டில் இருக்கிறப்போ ஹரிசாண்டலாக இருக்கணும். அப்போ தான் இந்த ஃபியூல் பம்ப் வந்து ஆயில் பம்ப் வந்து கரெக்டாக ப்ராப்பராக தேவையான அளவு மட்டும் பம்ப் பண்ணும். அதனால் இன்கேஸ் உங்களுக்கு பொசிஷன் இந்த மாதிரி வைக்கும்போது அதில் ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு கோடு இருக்கும், அது கரெக்டாக இருக்கணும். இன்கேஸ் இல்லைன்னா இந்த மேலே உங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மாட்டினோம்ல இந்த இதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இன்கேஸ் வேறு த்ராட்டில் உங்களுக்கு ஏதாவதுன்னா இந்த இடத்துலையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஐடியில் தவறாக கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் ஃப்ரீ ப்ளே தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இதுலேயும் நீங்கள் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த பிளேட்டை வச்சு லாக் பண்ணணும். இது ஏன்னா நம்ம செயின் ஸ்ப்ராக்கெட்டில் வந்து ஃபுல்லாக டஸ்ட் ஏறும், அதனால் அடிக்கடி அதோட ஸ்பீடில் சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸில் டஸ்ட் எல்லாம் இந்த இடத்துல தான் வரும். இதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு பிளேட் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து ஒரு சிங்கிள் ஸ்க்ரூ வச்சு மட்டும் தான் டைட் பண்ணணும். ஃபுல் டைட் பண்ணாலுமே இந்த பிளேட் வந்து எங்கேயும் எங்கேயும் மூவ் ஆகும். அதனால் இதோட வேறு லாக்கிங் மெக்கானிசம் எப்படி இருக்குன்னா, எல்ஹெச் கேசிங் கூட மவுண்ட் பண்ணியிருப்பாங்க. எல்ஹெச் கேசிங் நம்ம டைட் பண்ணுறப்பவே இது ஆட்டோமேட்டிக்காக சீட் ஆயிரும். அப்புறம் இதுதான் ஸ்க்ரூஸு. ஸ்க்ரூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து 4 ஸ்க்ரூ வந்து சின்ன ஸ்க்ரூஸ், இந்த ரெண்டு மட்டும்தான் பெரிய ஸ்க்ரூ. வேறு இதோட வீடியோஸ் எல்லாமே ரைட் ஹேண்ட் சைடு என்ன வரும், அப்புறம் இன்ஜினோட சென்டர் பீஸ் எப்படி வரும் எல்லாமே உங்களுக்கு நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இது கூட கிளச் கேபிளை வந்து நீங்கள் மவுண்ட் பண்ணிக்கோங்க. கிளச் கேபிளும் ஏன்னா புது கேபிள் புது கிளச்சு, அதனால மேக்ஸிமம் ஃபுல்லாக கீழே வரைக்கும் எங்கேஜ் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் லிவரேஜ் உங்களுக்கு புது கிளச்சுனால உங்களுக்கு அவ்வளோ கொடுக்க வேண்டியது இருக்காது. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் மாட்டிக்கலாம். ஃபுல் டைட் பண்ணிவிட்டு தேவைன்னா லாக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இப்போ கேசிங் வந்து இன்ஜின் கூட மாட்டணும். அதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே ஒரு சின்ன புஷ் ராடு இருக்கும். இதுதான் கிளச்சை புஷ் பண்ணி விடும். ஒன்று நம்ம ஆல்ரெடி கிளச்சு சைடு, அதாவது ஆர்ஹெச் சைடு நம்ம ஆல்ரெடி மாட்டிட்டோம். இது இன்னொரு சைடு இருக்கிறத இந்த சைடு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கியர் லிவரை பொசிஷன் பண்ணிக்கோங்க. பொசிஷன் பண்ணிட்டிங்கன்னா மிச்சம்லாம் கரெக்டாக வந்துடும். ஜஸ்ட்டு மேலே அலைன் ஆகிறதுக்கு ஒரு ஸ்க்ரூவை சும்மா போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் செகண்ட் வந்து நம்ம உள்ள அந்த ஆயில் பம்போட ஒரு பிளேட் வச்சு மறைச்சோம்ல, அதை கரெக்டாக பொசிஷன் பண்ணிவிட்டு ஸ்க்ரூவை போட்டு லாக் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் அந்த பிளேட்டு டிஸ்டர்ப் ஆகாது. அப்புறம் எல்லாமே நார்மல் டைட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வேணும்னா ஜஸ்ட் இம்பேக்டை வச்சு அடிக்க வேணாம், நார்மலாக ஃபுல்லாக டைட் பண்ணால் போதும். வேறு ஸ்க்ரூஸ், அதாவது சென்டர் பீஸோட ஸ்க்ரூஸ் எல்லாமே உங்களுக்கு நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பேன் வீடியோஸில். இதில் மெயினாக டிஃப்ரென்ஸ் என்னென்னா, ரைட் ஹேண்ட் சைடு வந்து இன்ஜின் ஆயில் ஊற்றுவோம், அப்புறம் கிளச் மெக்கானிசம் எல்லாமே இருக்குது. இதை வந்து சீல் பண்ணுறதுக்காக, ஹோல்ட் பண்ணுறதுக்காக நல்லா டார்க் கொடுக்கணும். அதனால் பெரிய திக்னஸ் அதிகமாக இருக்கிற, பெரிய டயா இருக்கிற ஸ்க்ரூ யூஸ் பண்ணியிருப்பாங்க. எல்ஹெச் சைடு வந்து உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக திறந்துருந்தாலுமே ஆயில் இந்த சைடு லீக் ஆகாது. ஆயில் சீல் வழியாக மட்டும்தான் லீக் ஆகும். அதுக்காக இதில் வரது எல்லாமே சின்ன ஸ்க்ரூ, நார்மல் ஸ்க்ரூ தான் கொடுத்துருப்பாங்க. இதுதான் மெயின் டிஃப்ரென்ஸு இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம். இது முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து கிளச்சு அப்புறம் கியர் லிவர் எல்லாமே அப்படியே மாட்ட ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட் ஹேண்ட் டைட்டனிங் ஃபுல்லாக எல்லாமே பண்ணி முடிச்சிருப்போம். அதை ஃபுல்லாக லாக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இம்பேக்ட் யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா நல்ல க்ரிப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு ஃபுல்லாக லாக் பண்ணுங்கள். அப்புறம் ஃப்ரண்ட் கேபிள் வந்து இந்த மாதிரி லாக் பண்ணி விட்ருங்க. நம்ம இனிமேல் கிளச்சு மெக்கானிசம் அங்கே மாட்டல, அதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி லிவர் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஃப்ரீ ப்ளே சொல்கிறேன்னா இந்த கேபிள்ஸ் இப்போ இங்கே வந்துடுச்சு. அங்கே இப்போ பிரேக் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அப்புறம் இதுதான் அந்த கிளச்சோட ஒரு சின்ன கேம் மெக்கானிசம். கியர் கூட கேம் எங்கேஜ் ஆன மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதுலேயும் க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. இது நம்ம ப்ரெஸ் பண்ணுறப்போ அந்த புஷ் ராடை புஷ் பண்ணி கிளச்சை வந்து எங்கேஜ் டிஸ்எங்கேஜ் பண்ண வைக்கும். இதில் ஒரு சின்ன ஸ்ப்ரிங் வரும், அதையும் சீட் பண்ணிக்கோங்க. இதை ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த லிவர் மெக்கானிசத்துக்குள்ளே நம்ம மாட்டணும். இதுலேயுமே ஒரு சின்ன ஸ்டட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நான் சொன்னேன்ல, என்ன பாட்டுமே மிஸ் பண்ணிடக்கூடாது, இதெல்லாம் போச்சுன்னா கிடைக்காது. இது இருந்தால் தான் இந்த கிளச் மெக்கானிசம் ஒர்க் ஆகும். இதை அந்த ஆக்டிவேட்டருக்குள்ளே வச்சுட்டு அப்படியே லாக் பண்ணிடுங்க. இது ப்ரெஸ் பண்ணும்போதே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கியர் உள்ளே போகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து 10 ஸ்க்ரூ வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு அதில் ஒரு சின்ன ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அது வந்து லிவரேஜ் அட்ஜஸ்ட் பண்ணுற ஸ்க்ரூ. வெளியே இருக்கிறது வந்து லாக் நட்டு. ஃபஸ்ட்டு இன்கேஸ் உங்களுக்கு இது மெக்கானிசம் கரெக்டாக வரலன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக லூஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக பொசிஷன் பண்ணிவிட்டு நம்ம டைட் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே இருக்க ஸ்ப்ரிங் மெக்கானிசமும் மாட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கிளச் பிடிக்கிறப்போ அது ரிட்டன் மறுபடியும் வரும். அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகலை. அதனால ஃபுல்லாக கலத்திட்டு, ஏன்னா அந்த கியர் என்கேஜ்மெண்ட் கேம் கொஞ்சம் ஃபுல்லாக உள்ளே போகல, அதனால் ஃபுல் இதையும் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் மாட்டுறேன். இதை நீங்கள் ஃபுல்லாக நட்டை எடுத்தீங்கன்னா உள்ளே ஒரு வாஷர் இருக்கும். வாஷருக்கு மேலே இந்த லிவர் வந்து பிடிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு கியரை ஃபுல்லாக உள்ளே என்கேஜ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் கியர் வரலன்னா இப்படி புஷ் பண்ணி வெளியே எடுத்துகிட்டு மாட்டினீங்கன்னா கரெக்டாக என்கேஜ் டிஸ்என்கேஜ் ஆகும். இதை ஃபுல்லாக லோ லெவலில் வச்சுட்டு அப்புறம் இதில் ஒரு கட் அவுட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லாட்டில் கரெக்டாக பொசிஷன் பண்ணி வாஷரை போட்டிங்கன்னா அந்த பொசிஷனை விட்டு அது மூவ் ஆகாது. மூவ் ஆகாததுனால அப்படி ஹோல்ட் பண்ணி லிவரேஜ் மெக்கானிசத்தை கொடுக்கும். அப்புறம் 10 mm நட்டை போட்டு டைட் பண்ணிடுங்க. அந்த மெக்கானிசத்துலேருந்து அது ஸ்லிப் ஆகாது. இப்போ உங்களுக்கு பொசிஷன் என்ன பொசிஷன் தேவையோ அந்த பொசிஷனுக்கு ஃபுல்லாக டைட் பண்ணிக்கோங்க. கிளச் லிவரேஜ் பிடிச்சி பாருங்கள். எங்கேஜ் டிஸ்எங்கேஜ் கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த லெவலில் வச்சுட்டு 10 mm ஸ்பேனரை வச்சு அந்த நட்டை லாக் பண்ணிடுங்க. அப்புறம் இது வந்து பிளேட்டு, இதுக்கு மேலே கவராக, அதாவது கிளச் அப்பப்போ மெயின்டெனன்ஸ் ஒர்க் வரும்ல, அப்போ உங்களுக்கு இன்கேஸ் மாட்டணும் டைட் பண்ணணுன்னா இந்த பிளேட்டில் தான் உங்களுக்கு இது பண்ணும். அப்பப்போ க்ரீஸ் வைக்கிறனாலும் நம்ம க்ரீஸ் வச்சு இது பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு ஸ்க்ரூஸுமே கவுண்டர் சிங்க் டைப் ஸ்க்ரூஸ் தான். இதையும் நீங்கள் நார்மல் ஸ்டார் டைப் ஸ்க்ரூ டிரைவரை வச்சு மாட்டிக்கோங்க. இது மாட்டி முடித்ததுக்கப்புறமா கியர் லெவரை போட்டு மாட்டிட்டோன்னா இந்த என்ஜின் அசம்பிளி மெக்கானிசம் ஃபுல்லாக முடிஞ்சுது. இனி நெக்ஸ்ட் பார்ட்லலாம் ஒவ்வொரு பாடி பார்ட்ஸ் அப்படியே ஒவ்வொன்றா வச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலாம். அப்புறம் கியர் லிவர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு சின்ன ஒரு கட் கொடுத்துருப்பாங்க கீழே, அதை வெர்டிக்கலாக இருக்கிற மாதிரி மவுண்ட் பண்ணிவிட்டு 10 mm போல்ட்டை வச்சு டைட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் 10 mm போல்ட்டை வச்சுட்டு இதை இன்சர்ட் கூட பண்ண முடியாது. ஏன்னா உள்ள ஒரு க்ரூ கட் கொடுத்துருப்பாங்க, அதில் தான் இந்த இது வர மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. இன்கேஸ் லூஸ் ஆச்சுனாலும் இந்த கியர் லிவர் வராமல் இருக்கிறதுக்கு தான் அப்படி பண்ணியிருப்பாங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். இதே போல் வேறு வீடியோவில் நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம்.